ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் 13 விஜய் அண்ணா வந்து சத்திரம் பேருந்து நிலையத்தில் உள்ள மரக்கடை பகுதிக்கு வராங்க. அதை பற்றி தான் ஒரு குட்டி வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி விஜய் அண்ணா திருச்சிக்கு வராங்கங்குமே அவங்க ரசிகர்கள் பூரா ஒரே கொண்டாட்டமாக இருந்துச்சு. திருவிழா கொண்டாட்டம் மாதிரியே இருந்துச்சு. இப்போ ஸ்டார்டிங்லங்கிறனால கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்களும் வீடியோ பார்த்துருப்பீங்க எவ்வளோ கும்பல்னு சொல்லிட்டு. இப்போ நாங்கள் 10 மணிக்கே வந்து பார்த்ததுலேருந்து கும்பல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டு, எங்கே பார்த்தாலும் மோளம், டான்ஸு, குதிரை எல்லாமே செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஆக்சுவலி விஜய் அண்ணா வந்து 10:30லேருந்து 11 மணி வரைக்கும் பேசுவாங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனால் அதுக்குள்ளே அவரால் வர முடியலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு கூட்டம். ஒரு 3 கிலோமீட்டர் பகுதியை கடக்கிறதுக்கே 3 மணி நேரம் ஆகிடுச்சு. இருந்தாலும் நாங்கள்லாம் பார்த்து தான் போவோம்னு எல்லாம் வெயிட் பண்ணி நின்று கூட்டத்தில் பார்த்தோம். கடைசியாக விஜய் அண்ணாவை நம்ம வந்து நாங்கள் பார்த்துட்டோம். அந்த சந்தோஷத்தோடு நாங்கள் மறுபடியும் போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Video பார்த்ததுக்கு நன்றி.
பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணி.